இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. ஆளுங்கட்சியான திமுக வேட்பாளர் தேர்வில் அதிரடியான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது குறித்த விரிவான தகவல்களை இப்போது பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலைப் போலல்லாமல் இந்த முறை வேட்பாளர் தேர்வில் ஒரு துளி கூட முறைகேடு நடக்கக்கூடாது என்பதில் முதல்வர் மு க ஸ்டாலின் மிக தீவிரமாக இருக்கிறார். இதற்காக ஒரு புதிய பல்லடுக்கு தேர்வு முறையை அவர் கையில் எடுத்துள்ளார். குறிப்பாக ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று வெவ்வேறு தரப்பிலிருந்து ரகசிய அறிக்கைகளை பெற முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். முதலாவதாக மாநில உளவுத்துறை மூலமாக ஒரு ரகசிய சர்வே எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் ஒவ்வொரு தொகுதியிலும் செல்வாக்குள்ள நபர்கள், மக்களின் நற்பெயரை பெற்றவர்கள் மற்றும் களப்பணியில் சிறந்தவர்கள் யார் என்பது குறித்த தரவுகள் சேகரிக்கப்படுகின்றன. அடுத்ததாக கட்சியின் அரசியல் வியூகங்களை வகுக்கும் PEN குழு மாவட்ட ரீதியாக சென்று வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தி மற்றொரு பட்டியலை தயார் செய்கிறது. இது ஒருபுறம் இருக்க, சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஒரு தனியார் ஆய்வு நிறுவனமும் ஒவ்வொரு தொகுதியின் வெற்றி வாய்ப்புகளை ஆராய்ந்து ஒரு பட்டியலை தயாரித்து வருகிறது. இந்த மூன்று ரிப்போர்ட்களும் முதல்வர் ஸ்டாலினிடம் ஒப்படைக்கப்படும். அந்த மூன்று ரிப்போர்ட்களிலும் யாருடைய பெயர் முதலிடத்தில் இருக்கிறதோ அவரே வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். இங்கு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நீண்டகால உறுப்பினர், வயதில் மூத்தவர் அல்லது தலைமையின் நெருக்கமானவர் என்கிற எந்த பாகுபாடும் இல்லாமல் யார் நின்றால் வெற்றி கிடைக்கும் என்கிற வெற்றி வாய்ப்பு மட்டுமே இந்த முறை ஒரே தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள எம்எல்ஏக்களில் யாருக்கெல்லாம் தொகுதி மக்கள் மத்தியில் எதிர்ப்பிருக்கிறதோ அவர்களுக்கு இந்த முறை சீட் கிடைக்காது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. முன்கூட்டியே வேட்பாளர்களை அடையாளம் காண்பதன் மூலம் அவர்கள் தேர்தலுக்கு முன்னதாகவே தொகுதியில் தீவிரமாக பணியாற்ற முடியும் என திமுக தலைமை நம்புகிறது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தனது முதல் விக்கெட்டை திமுக இப்போதே வீழ்த்தத் தொடங்கியுள்ளது என்றே சொல்லலாம்.